என்ன கௌசு, குழம்பு ரெடியா இல்லையா?
அவ்வளோதான் ஆகிடுச்சு.
ம்.
ஆய்விடும் ஆய்விடும்.
கொஞ்சம் வெயில் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீக்கிரம் பண்ண வந்தானடி, உனக்கு தானே கஷ்டம்.
வேலை அங்கிட்டும் இங்கிட்டும் கிடக்குது.
ம்.
சோறு வந்து முடிக்கிறதுக்கு லேட் ஆகிடுது.
ம்.
அதோட வெயிலும் வந்துடுது. வெயில் என்ன இப்போலாம் சீக்கிரம் 7 மணிக்கே வந்துடுச்சு.
ம்.
7, 7:30 இருக்கும் வெயில் வந்துச்சு.
ஏன்னா வீட்டுக்குள்ளே பண்ண வந்தானே.
வேணாம் வேணாம். பார்த்தேன்
என்ன கௌசு, அடுப்பில் சரியான விறகா வச்சிருக்க போல. இவ்வளோ நீள விறகுனா வைக்க
அந்த விறக அதான் ட்ரை பண்ணேன். அந்த கல் மேலே இருக்குல்ல, அதை வைக்க முடியலை,
நறுக்கி வைக்க வந்தானே,
மறக்கவும் முடியல.
மறக்க முடியலையா? என்ன முடியல? நான் ஒரே முருங்கைக்காவாக இருக்கு.
முருங்கைக்காய் சீசன், முருங்கைக்காய் சீசன்.
முருங்கைக்காய் சீசனா? என்ன கோசு, என்ன குழம்பு வைக்க போற?
முருங்கை புளிக்குழம்பு.
சாம்பாரா? புளிக்குழம்பா? ம். எல்லாம் புளியை கரைச்சி வச்சிட்டியா?
புரியல. புரியல.
புளி தண்ணிலாம் கரைச்சி வச்சிட்டியான்னு கேட்டேன்.
அதெல்லாம் கரெக்டு.
ம். சரி சொல்லு அப்புறம்.
ம்
ம்.
ம் அவ்வளோதான், இவ்வளோதான்.
அப்புறம் என்ன?
இதே
என்ன அவ்வளோதானா? என்னடி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்க நீ வாட்டுக்கு மொளா பொடியா? ம்.
போடுவோம், நம்ம தானே சாப்பிட போகிறோம்.
ம். நீ என்ன திடீர்னு புளி குழம்பு இறக்கிட்ட?
ம்
ம்.
Budget problem.
Budget problem ஆயிடுச்சு.
ஆமாம்,
சரி சரி, புளிக்குழம்பு நாளைக்கு ரசம், நாளை கழிச்சு கழனி புளிச்சாரு.
கழனி பிடிச்சதெல்லாம் ஓயாமல் வைக்க முடியாது.
ஐயோ, என்ன ஓயாம வைக்கிற?
ஓயாமல் என்ன அது?
ஒரே ஒரு டைம் தாண்டி வச்சு கொடுத்துருக்க.
இருந்தாலும் அதை வச்சு சாப்பிட்டோம்ல.
என்ன?
அப்புறம் இருந்து இது வெறும் புளிக்குழம்பு இல்லை, இது வந்து 20 ரூபா, 20 ரூபாய்க்கு போய் வாங்கிட்டு வந்து இப்போ அதை வந்து இதில் போடணும்.
ம். ம்.
அலசிட்டு மண்டை மண்டி கிள்ளிட்டு
கருவேப்பிலை போட போறியா?
ஒரு வாசனைக்கு.
வாசனைக்கு கவிச்சி இல்லாமல் சாப்பிட மாட்டேன், வேணாம்.
அப்படின்லாம் இல்லை.
ஆ.
நேற்று கவுச்சி சாப்பிட்டோமா? நேற்று பருப்பு கூட்டு செஞ்சேன்.
ம். சரி சரி.
வெயில் அடிக்குது ரொம்ப.
ரொம்ப வெயில் அடிக்குது. சாப்பாடை நிமித்துருவோம் தானே?
அவ்வளோதான் அவ்வளோதான். நிமித்தரலாம்.
ம்.
நிமித்துறியா?
சரி சரி.
நிமித்துட்டு உள்ளே எடுத்துகிட்டு போ.
ம்.
சேவல்களை பத்தியா?
என்ன சாவ பூரா அப்படி வந்து கிடக்கு?
என்னன்னு தெரியல, மழை வரப்போதோ
ம், எல்லாம் ஒரு மாதிரி சாயுது மயக்கத்தில்.
என்னன்னு தெரியல.
எடுத்து உரிச்சிருவோம் எல்லாத்தையுமே.
ரெடி ரெடி, நான் ரெடி. ஆனால் சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா நம்மளை உரிச்சிருவாங்க.
பூரா வெயிலுக்கு என்னமோ அப்படி ஒரு மாதிரியில சாயுது கிறக்கத்தில்.
ம்,
சரி ஹோசு, எவ்வளோ நேரம் ஆகும்?
அவ்வளோதான் முடிஞ்சு.
ம், சரி, சீக்கிரம் பண்ணிட்டு வா. நான் போய் இந்த குழந்தை வேறு எந்திரிச்சிருச்சு, போய் ஆட்டுறேன்.
ம், எந்திரிச்சிச்சா?
ம், ஆமாம், இந்தா எந்திரிச்சிருச்சு.
எந்திரிச்சிச்சா? கரெக்டாக ஃபோன் எடுத்துகிட்டு வர நேரம் எந்திரிச்சிருந்தப்ப அந்த புள்ள
ஆமாம்.
சொல்லி வச்ச மாதிரி. இதை எடுத்துகிட்டு போயிடுறியா கையில்?
ம், கொண்டா.
உப்பை மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த வாளி
ம், கொடு கொடு.
அவ்வளோதான். உப்பு போடல, உப்பு போடல.
சரி,
ஐயோ போடல போடல.
போனா போடலடி.
ஆமாம்,
ம்,
காய்கறியில் சாரணும்ல.
சீக்கிரம் பண்ணிட்டு.
ம் ம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, வெயில நிற்காத போ, கிணத்துல போய் கிணத்துல ஏறு, அதை தட்டி கொதிக்கிற தட்டிக்க. சரி,
கருவாட்டு பேலஸ் எடுத்துட்டு வரேன்.
என்னடி பண்ணுற? நான் துண்டு வச்சிருக்கீல்ல, அதை எடுத்துட்டு வந்தான் தானே.
ம்.
ம், சரி, இறக்கிட்டு வா.